அண்ணாமலை அவர்கள் கூட்டணி வேண்டாம்னு விரும்பினாரு. அதற்கு பிறகு அவரை சர்பாஸ் பண்ணி பைபாஸ் பண்ணி அகில இந்திய தலைமை விரும்பிச்சு, ட்ரை பண்ணுச்சு. அது நடக்கலை. அது எல்லாருக்கும் தெரியும். மேலே வர வந்து வெறும் நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு சோசியல் மீடியாவில் மட்டும் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது மேலிடத்து தகவல், கூட இருந்தவங்க தகவல், ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். வந்து முதல் கட்ட தகவல் யார் அவர் சொல்லி இவர் சொல்லி அப்புறம் அவருக்கு தெரிஞ்ச ஒரு சித்தப்பா பையனோட அத்தை பையன் எனக்கு சொன்னதுன்னு சொல்ல, I have first hand information சொல்கிறேன். அதை ஏற்கிறது மறுக்கிறது உங்கள் இஷ்டம். நான் வந்து அதை நான் சொல்லலை. அவங்க யாராவது ஒருத்தர் வந்து இல்லைன்னு சொன்னாங்க, அண்ணாமலை தான் அவங்க சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது. நான் ஏன் மறுக்க போகிறேன்?
இல்லை, செல்லூர் ராஜு கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்றாரு, இந்த கூட்டணி உடஞ்சது காரணம் அண்ணாமலை தான்.
அவங்க கூட்டணி இப்போ நாளைக்கு வர என்ன சேர்த்துக்குவாங்களா கேளுங்க. ஓகே, இப்போ சொல்லுவோம், நாளைக்கு நாங்கள் வர்றோம் சேர்த்துக்கிட்டீங்களா கேட்பாங்களா? எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க? அண்ணாமலை தான் இப்போ வந்து அடுத்த ஊருக்கு போயிட்டு அண்ணாமலை ஊருக்கு போன பிறகு இதே திரு செல்லூர்ராஜு, இதே உதயகுமார் எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்களா இல்லையா? பிஜேபியை ஜெயக்குமார் விமர்சனம் பண்ணியிருக்காரா இல்லையா? எதுக்கு விமர்சனம் பண்ணுறாங்க? அண்ணாமலை ஊருக்கு போயிட்டால ப்ரொஃபசர் சீனிவாசன் வந்து சாஃப்டாக இருக்கிற ஒரு ஏடிஎம்கே இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறவர். அவர் சொல்றார், நீங்கள் விமர்சனம் பண்ணால் நாங்களும் விமர்சனம் பண்ணுவோன்றார்.